வவுனியா நெடுங்கேணி குளவிசுட்டானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தில்லையம்பலம் கந்தசாமி அவர்கள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தில்லையம்பலம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற விநாயகர் செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், இலங்கம்மா அவர்களின் அன்பு கணவரும், பாஸ்கரன் அவர்களின் பாசமிகு தந்தையும், அனுஷா அவர்களின் அன்பு மாமனாரும், ஆரபி, கவிஞா, நைனிகா ஆகியோரின் அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான கற்பகம், ராசம்மா, ஸ்ரீநாதிராசா மற்றும் குலராச சிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தெய்வேந்திரம், சிவசிதம்பரம், லோகராசா, சரஸ்வதி, காலம் சென்ற நல்லம்மா, புஷ்பராணி, புவனேஸ்வரி, பூரணா, அன்னம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.